சார்ந்து தனித்தனியா அவங்களுடைய ஜாதகத்தினுடைய பலன்கள் அப்படிங்கிறது வெவ்வேறையாக இருக்கும். நம்மளுடைய தேவைகளும் நம்மளுடைய கேள்விகளும் அதே மாதிரி வேற வேறையாகவே இருக்கும். ஒரு பாவகம்னு எடுத்துட்டோம்னா நம்ம முக்கியமா ரெண்டாம் பாவகம் அப்படின்னு எடுத்துக்கிறோம். இந்த ரெண்டாம் பாவகம் அப்படிங்கிறது வருமானத்தையும் குறிக்கும், நம்ம குடும்பம் அப்படிங்கிற மொத்த கூட்டு அப்படிங்கிற ஒரு நிகழ்வையும் குறிக்கும், நம்மளுடைய படிப்பு அப்படிங்கிறதையும் குறிக்கும், நம்மளுடைய பேச்சு அப்படிங்கிறதையும் குறிக்கும். அப்ப எனக்கு என்ன தேவை? எனக்கு வருமானம் தேவையா, இல்ல நான் பேசுறது எல்லாம் பிரச்சனையாவே இருக்கு அப்படிங்கிற நிகழ்வு, பேச்சு எப்படி இருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணுமா, அல்லது என்னுடைய குடும்பம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணுமா, எனக்கு எந்த மாதிரியான வருமானங்கள் வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்ப படிக்கிற பசங்க எனக்கு படிப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிற கேள்விகள் இருக்கும். நம்ம ஏன் இந்த ஏஎல்பி ஜோதிட முறைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோம் அப்படின்னா, ஒரு பாவகத்துல 1000 கேள்விகள் இருந்தாலும் வயது கூடிய கேள்வின்னு ஒண்ணு இருக்கு. அதாவது என்னுடைய வயசு ஒரு 20க்குள்ள இருக்கு அப்படின்னா இந்த 20 வயசுக்கு உண்டான கேள்வி என்ன? நான் வீடு கட்டலாமான்னு கேட்க போறாங்களா, இல்ல என்னுடைய பேர குழந்தைகள் எப்படி இருக்கும்னு கேட்க போறாங்களா? இந்த 20 வயசுல அவங்களுக்கு தேவை படிப்பு எப்படி இருக்கும், அவங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது அவங்களுடைய கேள்வியாக இருக்கும் இல்லையா? அதே மாதிரி இப்ப 30 வயசுலன்னு எடுத்துக்கலாமே. இப்ப கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணத்தை பத்தி கேள்விகள் இருக்கும், கல்யாணம் ஆனவங்களுக்கு குழந்தை இன்னும் கிடைக்கலன்னா குழந்தை பாக்கியம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற கேள்வி இருக்கும், குழந்தை பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும், என் குழந்தை நல்லா இருக்குமா அப்படிங்கிற கேள்வி இருக்கும், நான் இடம் வாங்குவேனா, வீடு கட்டுவேனா, வண்டி வாகனங்கள் வாங்குவேனா, சொத்து சேர்ப்பனா அப்படிங்கிற கேள்விகள் இருக்கும். இதுவே 40 வயசுக்கு மேல எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்குமா, இல்ல தொழில் மாற்றங்கள் இருக்குமா, நான் சொந்தமா தொழில் செய்யலாமா, இல்ல என்னுடைய குடும்பம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற கேள்விகள் அதிகமாகவே இருக்கும். என் வருமானம் லாங் டைமா இருக்குமா, நான் இன்னும் என்னெல்லாம் பண்ணணும், எந்த வழியில என்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற கேள்விகளும் அதிகமா இருக்கும். இதே ஒரு 50 வயசு அப்படின்னு எடுத்துட்டோம்னா அது கரெக்டா அந்த ஆரோக்கியம் கிடக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது வந்துடும். 50 தாண்டினவங்களுக்கு ஆரோக்கியம் பற்றிய கேள்விகள் தான் பிரதானமாகவே இருக்கும். இன்னைக்கு இல்லைங்க 30 வயசுல 40 வயசுல எல்லாம் ஆரோக்கியம் சம்பந்தமான கேள்விகள் இருக்கா? கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா அது எல்லாமே நம்ம ஜாதகத்துல நம்மளால தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு அமைப்புல தான் இருக்கு. அதுக்கு நம்ம ஜாதகம்னா என்னன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். ஜாதகம்னா என்னன்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் நம்மளுடைய கேள்விகளுக்கு நம்மளால சுலபமா பதில் எடுக்க முடியும். அதே மாதிரி இந்த ஜோதிடம் அப்படிங்கிறது பெரிய சமுத்திரம், கடல், இதெல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கு அவ்வளோ அறிவு வேணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லைங்க. அது ஒரு கணிதம். அந்த கணிதம்ங்கிறது ஒரு அறிவியல், ஜோதிடம்ங்கிறது ஒரு அறிவியல். இப்ப அந்த கணிதத்தை கிரகங்கள் எங்கெல்லாம் மூவ் ஆகுது, அந்த கிரகங்கள் மூவ் ஆகுறது நமக்கு என்ன மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை கொடுக்கும் அப்படின்னா, இப்ப சூரியன் ஒரே ஒரு கிரகம் தான், சந்திரனும் ஒரே கிரகம் தான். ஆனா நம்ம பூமி சுத்திக்கிட்டே இருக்கு. அமெரிக்காவில இருக்கிறவங்களுக்கு இப்ப பகல் பொழுதுன்னா நமக்கு நைட்டாகவும், நமக்கு இரவானா அவங்களுக்கு பகலாகவும் மாறி எப்படி காமிக்குது? ஒரே பூமி தானே, அப்ப ஏன் இந்த மாற்றங்கள் அப்படின்னா அந்த கிரக சூழ்நிலைகள் அப்படிங்கிறது மாறி வரும். அது நகர்ந்துகிட்டே இருக்கிறதுனால அந்த மாற்றங்கள் அப்படிங்கிறது நமக்கு அது நடந்துகிட்டே தான் இருக்கும். அதே மாதிரிதான் ஜாதகம் அப்படிங்கிறதும் இது ஃபிக்ஸடு ஃபார்முலா கிடையாது. ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு நிமிஷமும் மாறிக்கிட்டே தான் இருக்கும் அப்படிங்கிறது. அப்போ இந்த ஏஎல்பி ஜோதிடம் அப்படிங்கிறத நம்ம எதுக்காக தெரிஞ்சுக்கணும், இல்லை ஏன் படிக்கணும் அப்படின்னா, நம்மளுடைய மாற்றங்கள் எப்பப்பெல்லாம் ஏற்படும், அந்த மாற்றங்களை நோக்கி நம்ம எப்படியெல்லாம் பயணப்படணும், நம்ம போற பாதை எப்படி இருக்கு, அப்ப நம்ம எதிர்பார்க்கிற அமைப்பு அங்க நல்லா இருக்குமா? இப்ப எனக்கு எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும், எனக்கு நல்ல சம்பளம் நல்ல வேலை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம். அடுத்து நிறைய பேருக்கு நான் சொந்தமா தொழில் செஞ்சு அம்பானி மாதிரி பெரிய அளவுல பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம். இன்னும் சிலருக்கு நம்ம கம்யூனிகேஷன், அதாவது அந்த ஆன்லைன் சம்பந்தமான நிகழ்வுகள்ல நம்ம ஃபேஸ்புக் நிறுவனர் மாதிரி ஆகணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். அப்போ இந்த மாதிரி ஒரு நிறைய நிகழ்வுகளை எடுத்துக்கலாம். அவங்கவுங்களுக்கு என்ன பிடிக்குதோ அந்த ஃபீல்டுல நம்ம பெரிய ஆள் ஆகணும். இப்ப எல்லாருக்குமே சினிமா ஃபீல்டுல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் சூப்பர் ஸ்டார் கனவு அப்படிங்கிறது நிறையவே இருக்கும். அப்படின்னு நம்ம ஒரு ஸ்டாரா தெரியணும், அடுத்தவங்ககிட்ட நம்ம பிரதிபலிக்கணும் அப்படின்னா அதற்கு நம்ம ஜாதகம் யோகமுடைய ஜாதகமா, இல்ல நம்ம ஜாதகத்துல எவ்வளவுதான் நம்ம வாங்கி வந்திருக்கோம், எவ்வளவு வரம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. நம்ம ஒவ்வொருத்தவங்களுக்கும் இப்போ ஒரு ஸ்கூலுக்கு போறோம், 100 குழந்தைங்க படிக்கிறாங்க, 100 குழந்தைங்களுமே ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கிடுறாங்களா? கிடையாது இல்லையா? அதுல முக்கியமா முதல் டாப் 10க்குள்ள வர்றவங்க இருக்காங்க, அடுத்து ஒரு 20க்குள்ள வர்றவங்க இருக்காங்க. எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும் ரொம்ப கடைசி பெஞ்சில் இருக்கிறவங்களும் இருக்காங்க இல்லையா? அப்போ நம்ம அதுக்காக டீச்சர் வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் வெவ்வேறு மாதிரியா சொல்லி கொடுக்குறாங்க கிடையாது. ஒரே பேட்டர்ன் ஒரே டீச்சிங் தான். ஆனா வாங்கக்கூடிய பிள்ளைங்களுடைய அந்த திறனுக்கு ஏற்ற அப்சர்வேஷன் மைண்டுக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்களுடைய மார்க் இருக்கு. அதே மாதிரி தாங்க ஒவ்வொருவருடைய ஜாதகமும் உங்களுடைய ஜாதகத்துல நீங்க எவ்வளவு வாங்கிட்டு வந்திருக்கீங்க. பணக்கார வீட்டுல குழந்தையாக பிறக்கிறதும் நம்மளுடைய கொடுப்பனை தான், மிடில் கிளாஸ் ஃபேமிலியில குழந்தையா பிறக்கிறதும் நம்மளுடைய கொடுப்பனை தான். இல்ல பிறந்த உடனே அப்பா அம்மாவை இழந்துட்டு அனாதையாக இருக்கிறதும் அது அந்த குழந்தை வாங்கிட்டு வந்த வரம். இப்படி நம்ம செய்த வினைகளுக்கு ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் பத்னி குல சம்பாதம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்கியதே ஜென்ம பத்திரிகா. நம்ம என்ன கொடுத்து வச்சுட்டு வந்தோமோ அதை இந்த காலகட்டங்கள்ல அனுபவிக்க போறோம். அதனாலதான் நிறைய புண்ணியங்களை சேர்க்கணும்னு நம்ம முன்னோர்கள் சொல்லி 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 நம்மளை எல்லாம் வளர்த்திருக்காங்க. பாவத்தை சேர்க்காத, அது சந்ததிகளை பாதிக்கும். ஏன்னா நான் தேடி வச்ச சொத்து என்னுடைய பேர குழந்தைகளுக்கு வருது அப்படிங்கிறப்போ நான் செய்த வினை பயன்களும் என்னுடைய பேர பிள்ளைகளுக்கு தொடர்ச்சியாக வம்சாவளிகளை பாதிக்கும் அப்படிங்கிறது.
அப்ப நமக்கு எல்லாருக்குமே ஒரு ஆர்வம் என்ன பண்ணும், நான் ஜெயிக்கணும்னா நான் என்ன பண்ணணும், அந்த ஜெயிக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிற கேள்விக்கான பதில் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். ஒவ்வொரு லக்னத்திற்குமே அவங்களுடைய தன்மைகள் ஓவரால் நம்ம வந்து இங்க எந்த தனிப்பட்ட ஜாதகத்தையும் நம்ம பார்க்கல. இப்ப மேஷம்னா சில பொதுவான குணாம்சங்கள் இருக்கும், பொதுவான நிகழ்வுகள் இருக்கும். அவங்க யாரை பிடிச்சிட்டா அவங்க வாழ்க்கையில ஓரளவு வெற்றி வாய்ப்புகளை பெற முடியும். இதுவே அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகத்துல பாக்குறீங்கன்னா அங்க கிரகங்கள் எங்க அமைஞ்சிருக்கும், அந்த கிரகம் நல்லா நமக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியதாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்து நம்ம பரிகாரங்கள் அப்படிங்கிறத நம்ம செஞ்சுக்க முடியும். இப்ப அதை புரிதல், இந்த புரிதல் தான் நம்ம ஜோதிடத்தின் அடிப்படையே. எனக்கு என்னெல்லாம் கிடைக்கும், நான் வாங்கிட்டு வந்த வரம் என்ன. பொதுவா நமக்கு இப்போ அந்த 2026ல இந்த வருஷம் நம்ம ஏன்னா பேட்டர்ன் மாறிக்கிட்டே இருக்கு இல்லையா, அதனால ஒரே பரிகாரம் நம்ம லைஃப் டைமுக்கும் செல்லுபடி ஆகுமான்னு செல்லுபடி ஆகாது. காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாறிக்கிட்டே இருக்கோம். மாட்டு வண்டியில நடந்து போனோம், அப்புறம் மாட்டு வண்டியில போனோம், அப்புறம் சைக்கிள் போனோம், அப்புறம் ஸ்கூட்டியில போறோம், பைக்ல போனோம், இப்ப கார்ல போறோம், அப்புறம் பஸ்ஸு, ட்ரெயின், ஏரோப்ளான், ஹெலிகாப்டர்னு எக்ஸட்ரா எக்ஸட்ரா போயிட்டே இருக்கு. இப்ப நம்ம பயணங்கள் கூட நம்ம மாறுபட்டு நடக்கிறதுனால இந்த பலன்கள் பரிகாரங்களும் எப்போதுமே ஒரே பரிகாரங்கிறது கிடையாதுங்க. அது மாறிக்கிட்டே தான் இருக்கும் கிரக மாற்றங்கள்ல. சரி, இப்போ நம்ம வந்து என்ன மாதிரியான இந்த வருஷம் நம்ம என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் அனுபவிக்க போறோம் அப்படிங்கிறத, அதுக்கு நம்ம என்ன பண்ணணும். இந்த வருஷம் எனக்கு எல்லாமே கிடைக்கணும், இடம் கிடைக்கணும், வீடு கிடைக்கணும், சொத்து கிடைக்கணும், சுகம் கிடைக்கணும், நல்ல வேலை கிடைக்கணும், நல்ல படிப்பு இருக்கணும், அதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். உங்களுடைய லக்னம் மிதுனம், உங்களுடைய பிறப்பு லக்னம் அல்லது அட்சய லக்னம் எதுவா வேணாலும் நீங்க வச்சுக்கோங்க. ஆனா நான் பார்க்கக்கூடிய ஜோதிட முறை அட்சய லக்ன பத்ததியில ஏஎல்பி மிதுனம் அப்படிங்கிறது. இந்த மிதுனம் அப்படிங்கிறத நான் எப்படி தெரிஞ்சுக்கணும்? கூகுள் பிளே ஸ்டோர்ல ALP astrology app அப்படிங்கிறத இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நீங்க இன்ஸ்டால் பண்ண உடனே ஒரு ஹோம் பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அதுல வந்து செட்டிங்ஸ்குள்ள போய் உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் வேணுமோ, 5 லாங்குவேஜ்ல இருக்கு, உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் வேணுமோ அந்த லாங்குவேஜில் செலெக்ஷன் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதுல யூடியூப் வீடியோஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு. அதுக்குள்ள போனீங்கன்னா அதுல அந்த ஃப்ரீ சாஃப்ட்வேரை எப்படி யூஸ் பண்றது அப்படிங்கிறது இருக்கும். நீங்க அதை பார்த்தும் தெரிஞ்சுக்கலாம். அல்லது அதுல ஆரோஸ்கோப்னு ஹோம் பேஜ்ல ஜாதகம்னு இருக்கும். அதுக்குள்ள போயிட்டு உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர். இந்த பிறந்த ஊரை போடும்போது மட்டும் சிலருக்கு சில சிரமங்கள் அப்படிங்கிறது இருக்கும். அதுல ஆட் பிளேஸ் கொடுத்துடாம அந்த பிளேஸுங்கிற இடத்துல டச் பண்ணிட்டு உங்களுடைய மெயினான சிட்டி அல்லது தாலுகா அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய ஊராக இருக்கக்கூடிய ஒரு ஊர்ல 4 லெட்டர்ஸை நீங்க சரியா டைப் பண்ணீங்கன்னாவே அந்த ரிலேட்டடான ஊர்கள் எல்லாமே காமிக்க ஆரம்பிச்சிடும். அதுல உங்க பிளேஸ் எதுங்கிறத நீங்க செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு உங்க ஜாதகம் ஓப்பன் ஆயிடும். அதுல வந்து உங்களுடைய அந்த ஜாதக கட்டத்தில் லக்னம் அப்படிங்கிறது இங்க இருக்கு. அதாவது உங்களுடைய ஜென்ம லக்னம் இந்த மாதிரி சிவப்பு நிற கோடுகள் இருக்கும். ஏதாவது 12 கட்டத்துல இந்த சிவப்பு நிற கோடுகள் 2 இடத்துல இருக்கும். அதுல இருந்து உங்களுடைய ஏஎல்பின்னு போட்டிருக்கிறது மட்டும்தான் இன்னைக்கு வயதுக்குரிய லக்னம் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். இந்த வயதுக்குரிய லக்னம் மிதுனமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சரி, இந்த மிதுனம் இந்த வீட்டிற்கு அதிபதி யாரு? இந்த மிதுனம்ங்கிற ராசியின் அதிபதி யாரு அப்படின்னா புதன் பகவான். அந்த புதன் வந்து மாறாது. இந்த மிதுனம்னாவே அதனுடைய அதிபதி புதன் பகவான் தான். சரி, இந்த புதன் பகவான் என்னுடைய ஜாதகத்துல நல்ல அமைப்புல இருந்தா மட்டும்தான் நான் என்ன வேண்டுதல்கள் பண்ணினாலும், ஏன் இதை திரும்ப திரும்ப எதுக்காக வலியுறுத்துறோம் அப்படின்னா, நிறைய பேருக்கு நான் எவ்வளவோ கோயில்களுக்கு போயிட்டேன், பரிகாரங்கள் பண்ணிட்டேன், எனக்கு எதுவுமே நடக்கல அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாங்க. அப்போ உங்களுடைய அந்த திறன், ஒரு பாத்திரத்தினுடைய டப்பா நல்லா இருக்கு அப்படின்னா மட்டும்தான் அதுல எண்ணெய் ஊத்துனாலும் நிற்கும். இல்லைன்னா என்ன பண்ணுவோம், ஒரு ஓட்டையான டப்பாவில் எண்ணெய் ஊத்துனா என்ன ஆகும், அது வடிஞ்சு கீழே போயிடும் இல்லையா? அப்போ உங்களுடைய திறன், அப்சர்வேஷன் உங்களுக்கு லக்னாதிபதி தான் சொல்லும். அது நல்லா இருந்தா மட்டும்தான் உங்களால எந்த ஒரு வேண்டுதலுக்கான பிரதிபலனையும் உங்களால அனுபவிக்க முடியும். சரி, இந்த மிதுன லக்னத்திற்கு புதன் எங்கெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னா, இங்க வந்து புதன் இருக்கக்கூடாது. அடுத்து இங்க புதன் இருக்கக்கூடாது. இந்த இடத்துல புதன் இருக்கக்கூடாது. இந்த இடங்கள்ல புதன் இருந்துட்டாங்க அப்படின்னா, அதாவது மிதுன லக்னம் உங்களுடைய லக்னம்னா விருச்சகத்துல புதனோ அல்லது மகரத்தில் புதனோ அல்லது ரிஷபத்தில் புதனோ இருக்கு அப்படின்னா, இங்க நான் வாங்கி வந்த வரம் இந்த 10 வருடங்களுக்கு, இந்த லக்னம் எத்தனை வருஷத்துக்கு பேசும் அப்படின்னா 10 வருடத்துக்கு பேசும். இந்த 10 வருடத்துல நம்ம இன்னும் கூடுதலா இந்த இதுல இன்னொரு தகவலை பார்ப்போம். ஒவ்வொரு 27 நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா, அதுல ஒவ்வொரு லக்னத்திற்குமே 9 நட்சத்திர பாதங்கள் இருக்கும். அப்ப என்ன லக்னம்னு தெரிஞ்சா 10 வருஷத்துக்கு எனக்கு அப்படிதான் இருக்குமா அப்படின்னு பயப்படாதீங்க. அப்படி பயப்படணுங்கிற அவசியம் இல்லை. இந்த 10 வருஷத்துல முதல் 2 வருஷம் மிருகசிரீஷ நட்சத்திரம் 3, 4 பாதங்கள் பேசும். அடுத்து திருவாதிரை நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதங்கள். அடுத்து புனர்பூசம் 1, 2, 3 பாதங்கள் இருக்கும். இதுல இந்த மிருகசிரீஷ வருஷம் அப்படிங்கிறது 2 வருஷம் 2 மாதம் 20 நாளைக்கு. இது வந்து திருவாதிரைங்கிறது 4 வருஷம் 5 மாதம் 10 நாளைக்கு. இதுல புனர்பூசம் அப்படிங்கிறது 3 வருஷம் 4 மாத காலம். இதுல ஒரு நட்சத்திர பாதம்ங்கிறது 1 வருஷம் 1 மாதம் 10 நாள். இதுதான் ஏஎல்பியினுடைய கணிதம். ஒரு லக்ன புள்ளி மாறுது அப்படின்னா 1 வருஷம் 1 மாதம் 10 நாள்ல மாறும் அப்படிங்கிறது. இப்ப இதுல இந்த மிதுன லக்னம் உங்களுக்கு எங்க இருக்குன்னு பாத்துக்கோங்க. இப்ப திருவாதிரை நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல மிதுன லக்னம் இருக்குன்னா இந்த 4ஆம் பாதத்துல 1 வருஷம் 1 மாதம் 10 நாள் தான் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு 3 வருஷம் 4 மாதம் வரையும் இந்த புனர்பூச நட்சத்திரம் மொத்தம் 5 வருஷத்துக்கு 5 வருஷம் அப்படிங்கிறதுக்கு 5 வருஷத்துக்குள்ள இந்த லக்னம் வேலை செய்யும் அப்படிங்கிறத நம்ம கணக்குல எடுத்துக்கணும். இல்லைங்க எனக்கு இப்பதான் மிருகசீரிஷம் 3ஆம் பாதம் நடக்குதுன்னா இந்த 10 வருஷம் உங்களுக்கு இனிமே முழுமையாக இருக்க போது இந்த 10 வருஷத்துக்கு உங்களுக்கு இதுதான் பலன். நான் என்ன வேண்டுதல் பண்ணாலும் என்ன வழிபாடுகள் பண்ணாலும் அது எனக்கு பலன் தராது. இல்லை எனக்கு புனர்பூசம் 3ஆம் பாதம் போயிட்டு இருக்கு, அதிகபட்சம் 1 வருஷம் 1 மாதம் 10 நாள் தான் இந்த லக்னமே இருக்கும். அப்ப நீங்க அந்த 1 வருஷம் 1 மாதம் 10 நாள்ல கொஞ்சம் ரொம்ப கவனமா கடக்கணும் அப்படிங்கிறது மட்டும். ஏன்னா நிறைய பேர் நம்ம சொல்ல பார்த்துருப்போம் இல்லையா, ரொம்ப லாங் டைம் 10 வருஷமா கஷ்டப்படுறாங்க, 20 வருஷமா கஷ்டப்படுறாங்க. அதுக்கெல்லாம் காரணம் என்ன? இந்த லக்னாதிபதி நல்ல இடத்துல இல்லைன்னா மட்டும்தான் அந்த லாங் டைம் தொடர்ச்சியான அந்த கஷ்டங்கள் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஏற்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். சரி, இப்ப இந்த இடங்கள்ல புதன் இருக்காரு அப்படின்னா அவங்க என்ன வேண்டுதல்கள் என்ன பரிகாரங்கள் பண்ணாலும் அவங்களுக்கு பலன் இல்லை. ஆனாலும் வாழணும் இல்லையா? அதுக்காக எனக்கு கிரகங்கள் நல்லா இல்லை அப்படிங்கிறதுக்காக நான் பட்னியா இருக்க முடியுமா? எனக்கு ஏதாவது ஒரு வருமானம் வேணும், நான் எப்படியாவது சாப்பிடணும், என்னுடைய தேவைகள், என்னை சுற்றி உள்ளவர்களுடைய தேவைகளை நான் பூர்த்தி பண்ணணும். அதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த லக்னாதிபதியை பலப்படுத்துவதற்கு நான் என்ன பண்ண வேண்டும் அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கணும். அப்ப இந்த லக்னாதிபதியை நான் பலப்படுத்தணும் அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும்? பகவதி அம்மனை பிடிக்க வேண்டும். இந்த பகவதி அம்மன் நம்ம ஊர்ல அப்படிங்கிறத விட கேரளாவில தான் பகவதி அப்படிங்கிற பேர்ல நிறைய அம்மன் ஆலயங்கள் இருக்கு. நம்ம ஊர்லன்னா கன்னியாகுமரியில் மட்டும், கன்னியாகுமரியில பகவதி அம்மன் இருக்கு. இல்லைங்க, நீங்க இவ்வளோலாம் சிரமப்படாதீங்க, இவ்வளோலாம் நீங்க கஷ்டப்பட வேண்டியதில்லை. நான் இப்ப சென்னையில இருக்கேன், கடைக்கோடிக்கு கன்னியாகுமரிக்கு போறதுன்னா எனக்கு கொஞ்சமா என்னுடைய 2 நாள் வேலையை நான் விட்டுட்டு போகணும், ஏற்கனவே நான் கஷ்டத்துல இருக்கேன், நான் எப்படி அவ்வளவு தூரம்லாம் போக முடியும் அப்படிங்கிறத நீங்க நினைக்கிறீங்கன்னா ஒண்ணுமே கிடையாது. இதுக்கு பாலாம்பிகா, பாலான்னு சொல்லுவாங்க, ஒரு குழந்தை படத்துல அம்மன் ரூபத்துல இருப்பாங்க. அந்த பாலாம்பிகாவை நீங்க ஆத்மார்த்தமா வீட்டுல அந்த பாலாம்பிகா படத்தை வச்சு, இல்ல அப்படியும் என்னால போட்டோ பிரிண்ட் எடுத்தெல்லாம் வீட்டுல வைக்கிற அளவுக்கு சூழ்நிலைகள் இல்லை அப்படின்னா உங்க போன்ல பாலாம்பிகான்னு போடுங்க, கூகுள்ல சர்ச் பண்ணுங்க, பாலாம்பிகா படம் வரும். அதை ப்ரொஃபைல்ல வச்சுக்கோங்க, டிபியில வச்சுக்கோங்க. உங்களுக்கு அந்த பாலாம்பிகாவை மனசார பிரார்த்தனை பண்ணுங்க. நீதாம்மா எனக்கு ஒரு குழந்தைங்கள்ட்ட நம்ம ரொம்ப பாசமா அன்பா கெஞ்சி கேட்டோம்னா அதுங்க என்ன வேணாலும் நமக்காக பண்ணுங்க இல்லையா? நம்ம வீட்லயே பார்த்திருப்போம், குழந்தைகள்கிட்ட அதிகாரமா சொன்னோம்னா கேட்காது, நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறதுன்னு இருக்கும். அப்போதைக்கு பயந்து கேட்டுக்கிட்டாலும் அதுக்கப்புறம் என்ன ஆகும், நீ என்னை மிரட்டின இல்ல அப்படிங்கிற மாதிரி நடந்துக்கும். ஆனா இந்த பாலாம்பிகாட்ட அவங்கள கொஞ்சம் அழகா அந்த குழந்தைகளுக்கு பிடித்தமான உணவுப் பொருட்களை வச்சு நீங்க பாலாவை கும்பிடுங்க. கண்டிப்பா இந்த பிரச்சனைகள்ல இருந்து விடுபடக்கூடிய வாய்ப்புகளை உங்களுக்கு இந்த பாலாம்பிகா கொடுப்பாங்க. இந்த குழந்தைய ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அது பாகு பிரிச்சு பலன் எடுக்கணுங்கிறதெல்லாம் கிடையாது. ஆணுக்கு ஒரு தெய்வம் பெண்ணுக்கு ஒரு தெய்வம்லாம் கிடையாது. நீங்க இந்த பாலாம்பிகாவை ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பலமா பிடிச்சுக்கோங்க. கண்டிப்பா உங்களுக்கு தேவையான பலன்களை, உங்களுக்கு அத்தியாவசிய பலன்களை அவங்க அழகா கொடுத்துடுவாங்க. சரி, இப்ப இந்த இடங்கள்ல புதன் இல்லை, எனக்கு வந்து நல்ல மற்ற இடங்கள்ல தான் இருக்காங்க, நீங்க சொன்ன மாதிரி இந்த இடங்கள்ல இல்லை அப்படிங்கிறப்போ நான் என்ன பண்ணலாம்? அப்போ உங்களுக்கு அந்த குபேர யோகம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்ப என்ன பண்ணும், நான் ஒரு சூட்சுமமா ஒரு பலனை அனுபவிக்கணும், எனக்கு நல்ல வசதி வாய்ப்புகள் கிடைக்கணும், எனக்கு குபேர யோகம் வேணும், நல்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கணும்னா நான் யாரை பலமாக பிடித்து கொள்ள வேண்டும் அப்படின்னா இந்த ஜாதக அமைப்புக்கு நம்ம என்ன பண்ணணும், பால தண்டாயுத பாணி அப்படிங்கிற திருநாமத்தில் இருக்கக்கூடிய முருகனை பலமா பிடிச்சுக்கணும். இந்த பால தண்டாயுத பாணிங்கிற திருமணத்துல யாரு எங்க இருக்காரு? நம்ம பழனியில இருக்கார் இல்லையா? முருகன் வந்து பால தண்டாயுத பாணிங்கிற திருநாமத்துல இருக்காரு. இங்க போய் வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும். அல்லது திருவண்ணாமலை கிரிவலம் போகலாம். இந்த திருவண்ணாமலை கிரிவலம் இந்த வருஷத்திற்கான பொதுவான ஒரு வழிபடக்கூடிய ஒரு தெய்வமாக நீங்க எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த 2026 அப்படிங்கிறது சூரியனுடைய ஆதிக்கம் நிறைந்த ஒரு வருடம். பாருங்க, 2 + 2 + 6 10, சூரியனுடைய ஆதிக்கம் நிறைந்த வருடம். 12 ராசிகளும் கொண்டாடக்கூடிய ஒரு தெய்வம்னா திருவண்ணாமலை அண்ணாமலையார் தான். தீப வழிபாடு தான் இந்த வருடம் நம்ம கடைபிடிக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு அப்படின்னு சொல்லலாம். அப்ப இந்த பால தண்டாயுத பாணிய நம்ம வந்து வழிபாடு செய்யறோம் அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அந்த லாபம், மகிழ்ச்சி எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அடுத்த லக்னத்துக்கு போயிடலாமா?